pradeep ranganathan என்ன நடக்குது இப்போ?
அவருடைய படத்துலயும் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா சரி எல்லாமே வந்து ஒரு ரீல்ஸை தள்ளிட்டே இருக்கிற மாதிரி தான் படமும் இருக்கு.
பிரதீப் அவர்களோட படத்துல காமெடியன் அப்படின்னு பார்த்தோம்னா யாரும் பெருசா இருக்க மாட்டாங்க. ஏன்னா படத்துல அவரே காமெடி சூப்பரா பண்ணுவாரு. சொல்லுங்க மாமா குட்டி அப்படின்னு சொல்லுவோம். அவர் இன்சேனா போயிட்டு என்னென்னவோ பண்ணுவாரு. பாக்குறதுக்கு நமக்கு அவ்வளவு சிரிப்பு வரும். அந்த இதுல டிராகன்ல அதே மாதிரியான ஒரு டைம் வரும். ஐயோ நம்ம ஃப்ராடு தனத்தை பண்ணது கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னா இவர் கொஞ்சம் ஒரு இதாவாரு. அதே மாதிரி டூட பாத்தீங்கன்னா டூட்லயுமே ஹைப்பராகவே சுத்திட்டு இருப்பாரு. எங்க போனாலும் ஒரு எனர்ஜி இருக்கும். மொத படமே 100 கோடி அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துறாத ஒண்ணு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது படம் பார்த்தோன்னா அதுக்கும் டபுளா போகுது, 150 கோடி வரைக்கும் போகுது. மூணாவது படம் பார்த்தா 6 நாள்ல ஆயிருக்கு, அதுக்குள்ள 100 கோடி அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டர். இன்னும் இன்னும் எங்கேயோ போகுது.
அவர் யோகி யூஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா கரெக்ட்.
ஈவன் கோமாளிலையா இருக்கட்டும், லவ் டுடேவா இருக்கட்டும்.
கோமாளில இருந்தே இருக்கும். யோகி பாபுவோட தோற்றத்தை வச்சு வர்ற காமெடின்றது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கிற ஒண்ணுதான்.
ஆமா, அவரும் அதே தான் பண்ணுவாரு, அவரையும் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆமா அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தொடர்ந்துட்டே இருக்கிற ஒரு விஷயத்த நான் அந்த இடத்துல மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் மாத்துறேன். அது எவ்வளோ ஒரு போல்டான ஒரு டெசிஷன் தான். டுடே அந்த டைம்ல வந்து சொல்லியிருப்பாரு, நான் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை விஜயை வச்சு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
விஜய்.
உடனே வந்துட்டு ஓகே பெரிய படம் தான் அது. ஏன்னா இப்போ விஜய் அவர்களோட மார்க்கெட் எங்க இருக்குதுன்னு தெரியும். அந்த மார்க்கெட் உள்ள ஒரு நடிகருக்கான ஒரு கதையை இப்போ நான் எடுத்து பண்றேன்.
இன்னொன்னு pradeep ranganathan வந்து சரியான மூலக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா நீங்க அவருடைய அப்ரோச் ஆஃப் சினிமா எல்லாமே பாருங்களேன், கோமாளிக்கு கூட பெரிய பட்ஜெட்டா செலவாயிருக்கும்.
ம்
அடுத்து லவ் டுடேக்கு பெரிய பட்ஜெட் இல்லை, சிம்பிள் தான்.
ஆமா.
அடுத்து நீங்க டிராகனை வந்து எடுத்து வச்சு பார்த்தாலுமே 30 க்ரோர்ஸ்குள்ள முடியுது. அது எவ்வளோ பெரிய ப்ராஃபிட். நம்ம டியூடியும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா இதுல நீங்க அதிகபட்ச செலவுன்னு என்னத்தை நீங்க சொல்லுவீங்க?
ம் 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 அவர் பண்ற எல்லாமே ஸ்டைலா இருக்குது அந்த படத்துல. பைக்ல ஏறி உட்கார்றதுல இருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ரசிச்சது என்னன்னா, இன்னும் 2-3 டைம் அது மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்தது என்னன்னா, பிஸ்கட் பாக்கெட்டு. ஒரு 2 நாய் இருக்கும், பிஸ்கட் பாக்கெட் எடுக்கணும். 2 பிஸ்கட் பாக்கெட் ஒண்ணா எடுத்து இப்படி பல்லால கடிச்சு அப்படியே ஓப்பன் பண்ணி இப்படியே கொட்டுவாரு.
இப்ப இந்த எரால பிறக்கிற குழந்தைகள், அதாவது வளர்ந்து வர குழந்தைகள் எல்லாருமே அட்மையர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ் சினிமாவோட டாப் நடிகர்கள், டாப் இயக்குனர்களே என்னன்னா பேக் டு பேக் ஹிட் கொடுக்கறதுக்கு இப்போ கஷ்டப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா திணறிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற காலத்துல ஒருத்தர் வராரு, வந்து ரெண்டாவது படத்துல அவரே ஹீரோவா நடிக்கிறாரு, ஹீரோ அறிமுகமாறாரு, 100 கோடி போகுது. சரி ஓகே ஏதோ ஃப்ளூக்ல போயிடுச்சுப்பா அப்படின்னு நினைச்சோம். ரெண்டாவது படம் வருது, 150 கோடிக்கு போறாரு. மூணாவது படம் 6 நாள்ல 100 கோடி மறுபடி தொடுது. pradeep ranganathan என்ன நடக்குது இப்போ?
சொல்லிருங்க, அதையும் சொல்லிருங்க. அடுத்த சூப்பர் ஸ்டாரா pradeep ranganathan.
அந்த அந்த இதை நான் சொல்ல வேணாம், நீங்க சொல்லலாம், உங்க வேலை சொல்லலாமான்றதான் நினைச்சேன். எனக்கு நானுமே ஃபர்ஸ்டா தான் வைக்கிறேன், நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரா pradeep ranganathan அப்படின்ற ஒரு கேள்வியில தான் எனக்குமே இது வந்துச்சு. ஏன்னா எங்க பாக்ஸ் ஆஃபீஸ்ல பிச்சுட்டு போகுது. அதுவும் இல்லாம படத்துக்கு வந்து இப்போ டிராகனோ லவ் டுடே ஒரு யுனானிமஸான ஒரு ஓகே ரைட் மாசா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க.
இது நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ்.
நிறைய மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் இருக்கு. மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் வந்ததுக்கு அப்புறமா 6 நாள் 100 கோடி அப்படின்றது அது என்ன மாதிரியான ஹிட்ல அது?
அதான் ஆக்சுவலி இந்த dude படம் வந்துட்டு தீபாவளி டைம் செலிப்ரேஷனுக்கு ஒருத்தர் வராங்க.
ம். ம்.
3 கிட்டத்தட்ட டீசல் நெக்ஸ்ட் ஏரா ஆஃப் ஹீரோஸ் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
அதுல இவரு வந்து எப்படி சொல்றதுன்னா கிட்டத்தட்ட தெலுங்கு டப்பிங்கும் நல்ல ரீச்.
ம். ஆமா.
ஆந்திரால இவருக்கு நல்ல ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் குரூப் இருக்கு.
ம். ம்.
பிஆர்னா ரொம்ப அவரை வந்து கொண்டாடுறாங்க.
ஆமா. மொத படத்துலயே வந்துருச்சு அது லவ் டுடேலயே.
ஆமா, ஈவன் அதான் அந்த கோமாளியில தன்னை ஒரு டைரக்டரா இது பண்ணி அங்கேயுமே நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, எனக்கும் அவருடைய படங்கள்ல கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கான்னு கேட்டா அதெல்லாம் எக்கச்சக்கம் இருக்கு.
ம். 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 ம்.
பட் ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசென்ட் பண்றாங்க, எப்படி வந்து ஒரு ப்ராடக்டை சப்மிட் பண்றாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வகையில அட்லியும் இவரும் ஒரு சேம் லீக்ல தான் இருக்காங்கன்னு தோணுது.
ம். ம். நான் இன்னுமே சொல்லப்போனா அட்லியோட ஒரு படி மேலேனே நான் சொல்லுவேன். pradeep ranganathan அவர் மார்க்கெட் பண்றது இருக்குல்ல, அதுல வந்து டாப் என்ன கேட்டா.
ஆமா,
இந்த படத்துல நீங்க இந்த இதை இப்போ பிரதீப் ரங்கநாதனுடைய படத்துக்குன்னு தனி ஜான்ரா இருக்கு பாத்திருக்கீங்களா? அவரோட படம்னா இப்படிதான் இருக்கும்பா, அன்ஹிஞ்ச்டா பல விஷயங்கள் இருக்கும். ஆனா வந்து நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றது ஒரு இது இருக்குல்ல.
இல்ல இப்போ நம்ம நல்லா எடுத்து வச்சு பார்த்தோம்னா அவர் 2 படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஃபியூச்சர் ஃபிலிம்ஸா.
ம். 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 ஆமா. ம்.
டிராகன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் சீனியர் என்ன வேணா சொல்லலாம்.
ம். ம். ம்.
அவரு கூட அவருக்கு ரெண்டாவது படத்துல இவர் கொலாப் ஆகுறாரு.
ம். ம்.
ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாவே வருது. எல்லாருமே அவ்வளோ வெயிட் பண்ணி அவ்வளோ தான்.
ம்.
நான் இதை எப்படி பாக்குறேன்னா எராவா தான் பாக்குறேன்.
ம்.
எப்படின்னா இப்போ பக்காவே பாத்தீங்கன்னா 2K தாண்டி 210 வந்துருச்சு.
ம். ம்.
அந்த நம்ம எப்படி சொல்றது, 2010ல பிறந்தவங்களோட அந்த ஏரால இருக்கவங்களாம் இன்னைக்கு வந்து ஒரு 17 18 வயசு அந்த கேட்டகரிக்கு வரதுக்கான ஒரு இதுல இருக்காங்க.
ம். ம். 2010 அந்த இதுல. ம். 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 ம்.
அவங்க எல்லாரும் தான் வந்து இவரை ரொம்ப அவங்களுடைய ஆடியன்ஸ் தான் வந்து இவங்களாம் தான் வந்து பிரதீப்போட ஆடியன்ஸாகவும் நான் பாக்குறேன்.
ம். ம். ம்.
அவருடைய படத்துலயும் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா சரி எல்லாமே வந்து ஒரு ரீல்ஸை தள்ளிட்டே இருக்கிற மாதிரி தான் படமும் இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த பக்காவா இந்த எராக்கான ஒரு ஆள் அவரு.
ம். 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 அவர் ஆக்சுவலா நம்ம ஏரா தெரியும்ல. அவர்லாம் 90s கிட்டுங்க நம்மள மாரி.
பட் நான் சொல்றது அவரை கொண்டாடக்கூடிய ஆட்கள் வந்து
ம். புரியுது. இந்த ஏரால இருக்காங்க அப்படின்னு. நான் இன்னொன்னு பார்க்குறேன்னா, அவரோட படத்துல ஒரு தனித்துவம் இருக்கு. இப்போ காமெடி அப்படின்றது என்னன்னா, ஒவ்வொரு காலத்துலயும் இவால்வ் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போ கவுண்டமணி டைம்ல இருந்த காமெடி வேற, நாகேஷ் டைம்ல இருந்த காமெடி வேற, விவேக் வடிவேலு டைம்ல காமெடி வேற, சந்தானம் சூரி காமெடி வேற அப்படின்னும் பொழுது, பிரதீப் அவர்களோட படத்துல காமெடியன் அப்படின்னு பார்த்தோம்னா யாரும் பெருசா இருக்க மாட்டாங்க. ஏன்னா படத்துல அவரே காமெடி சூப்பரா பண்ணுவாரு. அவரோட ஆக்டிங்கோ இல்ல அவரோட அந்த இன்னும் ஒரு இது ரீசெண்டா ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன். என்னன்னா, pradeep ranganathan உடஞ்சு போய் உடையிறதா அப்படி உட்காந்து அழுறது கிடையாது. அடப்பாவி என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளூலெஸ்ஸா இருக்காரு தெரியுமா? அதுவே ஒரு ஜான்ரா, அதுவே ஒரு சினிமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா லவ் டுடேலையும் அவர் ரியலைஸ் பண்ணுவாரு, சொல்லுங்க மாமா குட்டி அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஒரு இன்சேனா போயிட்டு என்னென்னவோ பண்ணுவாரு. அது பாக்குறதுக்கு நமக்கு அவ்வளவு சிரிப்பு வரும். அந்த இதுல டிராகன்ல அதே மாதிரியான ஒரு டைம் வரும். ஐயோ நம்ம ஃப்ராடு தந்த பணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னா இவர் கொஞ்சம் ஒரு இதாவாரு. அதே மாதிரி டூட பாத்தீங்கன்னா டூட்லயுமே ஹைப்பராகவே சுத்திட்டு இருப்பாரு. எங்க போனாலும் ஒரு எனர்ஜி இருக்கும். நீங்க சொன்னீங்கல்ல இந்த இந்த ஒரு குட்டி எரா இருக்காங்கன்ட்டு. இப்போ இந்த 15 to 25 அந்த வயசுல உள்ள பசங்கலாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, 2000ல இருந்து 2010க்குள்ள அந்த பசங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஃபுல் எனர்ஜியோட இருக்கிற ஆட்கள்லாம். எங்க இருந்தாலும் ஓடுறது இதுன்னா அதுன்னு இருக்கு. அந்த எனர்ஜி அப்படியே ஸ்க்ரீன்ல மேட்ச் பண்ற ஒரு இதுதான் அவருடைய பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்னு பார்க்குறேன். அவருக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. புடிச்சிட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்லலாம்.
ஆமா, எனக்கு தெரிஞ்ச அதான் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு படத்தை வந்துட்டு எப்படி மார்க்கெட் பண்றதுங்கிறதும் டேரக்டர் கையில தான் இருக்குங்கும் போது நெல்சன் வந்து அதை சூப்பரா பண்ணாரு அப்படிங்கலாம் தாண்டி கோமாளி படம் 2019 வரும்போதே ஈவன் இன் ட்ரெய்லர் இவர் வந்து தன்னை எப்படி அதுக்கு முன்னாடி காட்டிக்கிட்டாரு, அதாவது ஒரு ரஜினி ஃபேனா, ஆர்டன் ரஜினி ஃபேனா காட்டிக்கிட்டாரு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
பட் ஆனா அதுல வந்து ரஜினி அந்த 96 எலெக்ஷன் அந்த அளவுக்கு ஒரு மெனக்கெடல்லாம் வந்து ஒவ்வொரு இதுலயுமே.
ம். ஆமா. ம்.
அண்ட் then love டுடேல பார்த்தா ஜிபி முத்து வந்து அப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்காரு, அவரை வச்சு உடனே ஒரு ஷோ.
ம்.
ஈவன் இப்போ dude வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங்ல வந்து ஒரு வித்தியாசம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுதான் சொல்றேன், எல்லாமாவும் இருக்காரு.
ம்.
எல்கேஜில வந்து அடிஷ்னல் டைலாக்ஸ் எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா.
இந்த மாதிரி நம்ம பிரதீப்பை எடுத்து வச்சு பார்த்தோம்னா இப்ப யாருமே வந்து டிராகனை வந்து அஸ்வத் மாரிமுத்து படம்னு சொல்லலாமே தவிர, பட் மோஸ்ட்லி வந்து பிரதீப்பை தான் வந்துட்டு கன்சனா எடுத்து வச்சு, ஏன்னா அவர் இதுல ஒரு அவருடைய இது இருக்கு, டச் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ம். அ. ம். அதான் இப்போ நம்ம லவ் டுடேல இருந்து இப்போ மொத்தம் 3 3 படம் தான். அவர்ட்ட வந்து இப்போ என்ன சொல்றது இப்போ.
பட் அந்த 3 படத்துலயுமே அவரு பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது இங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ம். ம்.
இங்கிட்டு விஜயா அஜித்தான்னு ஒரு காலத்துல அடிச்சிட்டு இருந்தோம்.
ஆமா. ம்.
நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா அது வேற. அதாவது சச்சின் அடிக்கும் போது இத்தனை அடிச்சாரு, தோனி வரும்போது இது இருந்துச்சு அப்படி நம்ம ஏன்னா இன்னைக்கு ஷார்ட் ஃபார்ம் பீரியட்ல எவ்வளோ ரீச் இருக்குமோ இருந்துரும், அதை எப்படி தக்க வச்சுக்கிறோங்கிறதான் இன்னைய காலகட்டமா இருக்கு.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஸோ அதுல இவர் 3 ஹிட்டு தொடர்ச்சியா கொடுத்துருக்காருங்கிறதே பெருசு இல்லை.
சரி. இல்ல ஏன்னா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ரஜினி அவர்களுடைய ஆரம்ப காலத்திலேயோ, கமல் அவர்களுடைய ஆரம்ப காலத்திலேயோ, விஜய் அவர்களோட ஆரம்ப காலமோ, எல்லாரோட ஆரம்ப காலத்திலயும் இடையில ஏதோ ஒரு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். அந்த இதுன்னு இருக்கும். இப்போ சூப்பரா அவர் பண்ண மினிமம் கேரண்டி அப்படின்னு சொல்ற சிவகார்த்திகேயனோட ஆரம்ப காலத்திலயுமே மனம் கொத்தி பறவை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னாலும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு ஏமாற்றமா இருந்தது அப்படின்ட்டு. மொத்த 3 படத்துலயும் 100 கோடின்றது எந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்க. இப்போ ஏன்னா சிவகார்த்திகேயன் அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகமானாலும் அதான் நல்ல ஹிட்.
ஈவன் டைரக்டரா இருந்த அந்த படமுமே நல்ல ஹிட்டு கோமாளி.
இப்போ இவரு சிவகார்த்திகேயன் உள்ள வராரு, அறிமுகமான இப்போ நான் பர்சனலா அறிமுகமானதுல இருந்து ஒரு பாக்குற ஒரு ஹீரோனா அது சிவகார்த்திகேயன் நான் சொல்லுவேன். அவர் அறிமுகமான படத்துல நான் பார்த்துட்டு இருக்கேன். அவரோட படம் அப்படி ஏறுறதா இருக்கட்டும், அவரோட 1 2 இதுல தோல்விகள் அடைகிறதா இருக்கட்டும், எல்லாமே காமன் தான். pradeep ranganathan இது வந்து என்னன்னா, மொத படமே 100 கோடி அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துறாத ஒண்ணு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது படம் பார்த்தோன்னா அதுக்கும் டபுளா போகுது, 150 கோடி வரைக்கும் போகுது. மூணாவது படம் பார்த்தா 6 நாள்ல ஆயிருக்கு, அதுக்குள்ள 100 கோடி அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டர். இன்னும் இன்னும் எங்கேயோ போக போகுது. ஏன்னா dude வந்து தமிழ்ல வந்து கொஞ்சம் அப்படி மாற்று கருத்து இருக்குது அப்படின்னாலும் தெலுங்குல வந்து அது இன்னுமே பயங்கரமா ரிசீவ் பண்றாங்க. அப்படின்னும் போது இப்போ இன்னுமே அதோட வசூல் அதிகமாக தான் ஆக போகுது. மொதல் 3 படத்துல இப்படி ஒரு மார்க்கெட்டை பிடிச்சது அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. தமிழ் சினிமாவே இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கா அப்படின்றதுமே எனக்கு தெரியலப்பா. அதுதான் நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண நினைக்கிறேன்.
கரெக்டு தான். பட் எல்லாமே வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்ம் பீரியட்ல வந்துட்டு இந்த இது கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கப்பட்டாலும் அவருடைய இதை அப்படியே பின்னாடி எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஈவன் இன் அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸு அவரு ஒரு டைப் ஆஃப் மசாலா வச்சிருக்காரு அவருக்குள்ள.
ம். ம். ம்.
எப்படின்னா ஒரு தப்பெல்லாம் பண்ணிடுறது, கடைசியாக முடிக்கும் போது ஒரு அதுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து வைக்கிற மாதிரி அவர் யோகி இப்போ யூஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ஆமா, கரெக்ட்.
ஈவன் கோமாளிலையா இருக்கட்டும், லவ் டுடேவா இருக்கட்டும், அந்த ரெண்டு இதுலேயுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு இதாக தான் இருக்கும்.
கோமாளில இருந்தே இருக்கும். ம். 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 ம்.
லவ் டுடேல சொல்கிறேன், அது இன்னும் ரொம்ப இதாக இருக்கும். அந்த ஒரு ஃபோனை பிடுங்கிறதுக்காக ஒரு தனி சீக்வன்ஸ், அதான் அவர் எல்லாம் கலந்த மாதிரியான ஒரு சுந்தர்சி, எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு ஆளாக தான் இருக்காரு அவரு.
ம். ஆமா. ம். உள்ளுக்குள்ள ஒரு கருத்தையும் வச்சிருவாரு. கருத்தூசியும் அங்க இடத்துல சொல்லிக்கிறாரு. நீங்க யோகி பாபுவோட கேரக்டரைசேஷனும் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம சொல்றோம்ல, இவர் மேல நிறைய இத்தனை விமர்சனம் இருந்தாலும் லவ் டுடேல யோகி பாபுக்கு அந்த அளவுக்கு ஒரு டீப்பான ஒரு கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு மற்ற இயக்குனர்கள், அதாவது காமெடியனா மட்டும் பயன்படுத்தணும்னு நினைக்கிற இயக்குனர்கள் யாரும் யோகி பாபு அந்த அளவுக்கு யூஸ் பண்ணதில்லை. அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவர் இப்போ காமெடியன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அப்ஜெக்டிஃபை பண்ணப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் காமெடியன் அப்படின்றது. அதுவும் குறிப்பா என்னன்னா யோகி பாபுவோட தோற்றத்தை வச்சு வர்ற காமெடின்றது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கிற ஒண்ணுதான்.
ஆமா, அவரும் அதே தான் பண்ணுவாரு, அவரையும் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தொடர்ந்துட்டே இருக்கிற ஒரு விஷயத்த நான் அந்த இடத்துல மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் மாத்துறேன், அது எவ்வளவு ஒரு போல்டான ஒரு டெசிஷன் தான். யோகி பாபு அந்த இடத்துல சொல்லும் போது எல்லாருக்கும் அழுக வந்துரும். சார் என்னடா இப்படி ஒரு கில்ட் நமக்குள்ள வரும், நம்மளும் இப்படி பண்ணிருக்கோமோ, நம்மளும் இப்படி பண்ணிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமரையும் அவர் உடைக்கிறாருல்ல. இப்போ நீங்க உங்களை காமெடியனா நீங்க பாக்குறீங்களா, நான் காமெடியனா இல்லாம நான் அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறேன் பாரு அப்படின்ட்டு. கோமாளியில பார்த்தோன்னா யோகி பாபுக்கு ஒரு சரியான ஆர்க் இருக்கும். அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காமெடியானா தான் வந்துட்டு இருப்பாரு. ஆனா அப்படி towards end of the film பார்த்தோன்னா அவருக்குன்னு ஒரு டெப்த் இருக்கும், அவருக்குள்ள ஒரு எமோஷன் இருக்கும். ஆர்ஜே ஆனந்தியோட கதாபாத்திரம் வரும். ஆர்ஜே ஆனந்தி வந்து பார்த்துட்டு யோகி பாபு பத்தி ஒரு கதை சொல்லும் போது யோகி பாபுவோட கேரக்டருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டர்ஸ் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், வெயிட்டேஜ் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தையுமே நான் பாக்குறேன். சும்மா ஏதோ ஒரு கேரக்டர் வந்தாங்கன்னா ஜஸ்ட் லைக் that வந்துட்டாங்க போனாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம அது யூஸ் பண்ண விதமும் ஒரு பிரில்லியண்டான இதுதான் நான் பாக்குறேன்.
அதான் நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது, இந்த ஜென்ரேஷன் ஆஃப் இதை எப்படி எடுத்துக்கிறது என்னன்னு தெரியல.
ம்.
எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக தான் இருக்கு. ஒரு அதாவது செலிபிரிட்டி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு திறமை இருக்கு எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு வீடியோ வைரல் ஆச்சுன்னா இன்னைக்கு நீங்க செலிபிரிட்டி.
ம். ம். ம்.
ஆனா அதை எப்படி நீங்க தக்க வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த டியூடோட அந்த மேடையை நான் எடுத்து வச்சு சொல்லணும்னா அதுல வந்துட்டு பிரதீப் சொல்றாரு, keerthiswaran வந்து ஒரு சின்ன பையன், அவரை பொறுத்த வரைக்கும் அவரு வந்து ஃபர்ஸ்ட் கதையை வந்து சரியா இது இல்லை, பெருசா ரிசீவ் பண்ண முடியல அப்படிங்கும்போது திரும்பி திரும்பி ஃபாலோ பண்றாரு, வந்து சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது என் மேல நம்பிக்கை வைங்க சார்னு keerthiswaran சொல்லும் போது எனக்கு அப்படியே எனக்கு என் கோமாளி ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அது நடந்தது 2019. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஷூட்டு அப்படின்னு வச்சிருந்தா கூட ஆரம்பத்து, அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு, 7 வருஷம்னு வச்சுக்கலாமா?
ம். ஆமா.
7 வருஷம்னு வச்சுக்கலாம்.
7, 7, 7, 8 வருஷம்னு வச்சுக்கலாம். ஆ.
அங்க அவர் வந்து ஒரு முதல்ல அறிமுகத்துக்கு வந்து ஒரு வாய்ப்பு தேடும் போது இங்க அப்படியே வந்து காலமாற்றம் பாருங்க, எங்க வந்து நிப்பாட்டி இருக்கு பாருங்க.
ம். 7 வருஷத்துல அப்படி ஒரு டோட்டலா அப்படியே ஆப்போசிட் இல்ல அது.
நீங்க இன்னொன்னு நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
கோமாளி மாதிரி ஒரு சம ஹிட்டு கொடுத்துட்டாரு ரொம்ப பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு.
ம்.
அடுத்து இன்னொரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போறாரு. பெரிய ஹீரோஸ் எல்லாமே அவங்க நினைச்சா கால் ஷீட் வாங்க முடியும், போய் கதை சொல்லணும்னா சொல்ல முடியும்.
ம். ம். ஆமா.
இவரு தெளிவா எதுவுமே இது பண்ணாம நான் பண்றேன்னு அவருக்குள்ள ஒரு இது இருந்து பண்ணியிருக்காரு.
நான் போறேன். ம். ம். ம்.
இது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, கோமாளி சக்சஸ் அப்ப ஐஸ்வரி கணேஷ் சார் வந்துட்டு அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தாராம்.
ம்.
அந்த காரை என்னால் ஒழுங்கா பெட்ரோல் போட முடியாது, நான் எப்படி இருந்தாலும் 2 வருஷம் கதை எழுத போறேன், எனக்கு காசு இருக்காதுன்னு சொல்லி இந்த காரை வச்சுட்டு எனக்கு காசா கொடுங்க அப்படின்னு சொல்லி.
பெட்ரோல் போட முடியாது. ம். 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 ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு உழைப்ப போறாங்க. இப்ப நம்மள நானும் எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, நான் போகணும்னா எனக்கு ஒரு கார் கிடைச்சிருச்சுன்னா வந்துருச்சு அவ்வளவுதானே திங்க் பண்ணியிருப்போம்.
ம். ஆமா. அவ்வளோதான். ம். ம். ஸோ அந்த இது ஒரு எனக்கு அது ரொம்ப ரியாலிட்டியா இருந்துச்சுன்னா, அடுத்த 2 வருஷத்துக்கு எனக்கு எதுவும் வேலை பார்க்கறதுக்கு எதுவுமே இல்ல.
அதெல்லாம்
அந்த நீங்க இதுல குடுக்குற அந்த பணத்த வச்சு தான் நான் அடுத்த 2 வருஷத்த ஓட்ட போறேன் அப்படின்னும்போது, எனக்கு நீங்க காரா குடுத்துட்டீங்கன்னா வேண்டாம். அதுக்கு பெட்ரோல் போட கூட என்ட்ட காசு இல்ல. நீங்க பணமா குடுத்துருங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. அதுல இன்னொரு விஷயம் நான் பர்ட்டிகுலரா ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்னன்னா, லவ் டுடே அந்த டைம்ல வந்து சொல்லியிருப்பாரு. நான் வந்து ஒரு சயன்ஸ் ஃபிக்ஷன் படத்த விஜய வச்சு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
விஜய்.
உடனே வந்துட்டு ஓகே பெரிய படம் தான்ப்பா அது. ஏன்னா இப்போ விஜய் அவர்களோட மார்க்கெட் எங்க இருக்குதுன்னு தெரியும். அவர் பண்ணாருன்னா தொட்டனா 400 கோடி 500 கோடி அசால்ட்டா டச் பண்ற ரேஞ்சில் இருக்காரு. அந்த மார்க்கெட்ல அந்த மார்க்கெட் உள்ள ஒரு நடிகருக்கான ஒரு கதையை இப்ப நான் எடுத்து பண்றேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்காருல்ல. ஒரு 3 வருஷம் தான்.
ஆமா,
3 வருஷத்துல அந்த இடத்த எப்படி பிடிச்சிருக்காருன்றதை நான் அதில் பாக்குறேன்.
அடுத்து எல்ஐகே வேற இருக்கு.
எல்லைக்கு வேற இருக்கு. இப்போ ஒரு நான் அதான் சொல்றேன், இப்போ விஜய் அவர்களோட மார்க்கெட்டை இல்ல உள்ள ஒரு நடிகருக்கு இந்த படம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன், என்னால இந்த படத்தை என்னால புல் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு படத்தை புல் பண்றதுக்குன்னு ஒரு மார்க்கெட் ஃபோர்ஸ் வேணும். அந்த மார்க்கெட் ஃபோர்ஸ் விஜய் அவர்கள்ட்ட இருக்கு அப்படின்ற இடத்த தான் pradeep ranganathan நம்புறாரு, நம்பி இருந்தாரு. அது நடக்கல. அப்ப அதுக்கு நிகரான மார்க்கெட் ஃபோர்ஸை புல் பண்ணி கொண்டு போற பவருக்கு நான் வந்துட்டேன், என்னால இப்ப முடியும், நான் அங்க கொண்டு போறேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருல. ஜஸ்ட் 3 வருஷத்துல 3 ஹிட்டு. எவ்வளோ அதான் சொல்றேன், அவரோட இடம் எங்க வந்துருச்சுன்னு நான் சொல்றேன். 3 வருஷத்துல பேக் டு பேக் இந்த பேங்க் கொடுத்து நான் பிக் என்னது பிக் லீகுக்கு அவரும் வந்துட்டேன் அப்படின்றத காட்டியிருக்காருன்னு நான் பாக்குறேன்.
இல்ல இன்னொன்னு pradeep ranganathan வந்து சரியான மூலக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா நீங்க அவருடைய அப்ரோச் ஆஃப் சினிமா எல்லாமே பாருங்களேன், கோமாளிக்கு கூட பெரிய பட்ஜெட்டா செலவாயிருக்கும்.
ம்.
அடுத்து லவ் டுடேக்கு பெரிய பட்ஜெட் இல்லை, சிம்பிள் தான்.
ஆமா. ம்.
அடுத்து நீங்க டிராகனை வந்து எடுத்து வச்சு பார்த்தாலுமே 30 க்ரோர்ஸ்குள்ள முடியுது.
ம். ம்.
அது எவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டு.
அதோட பிக்கஸ்ட் செலவு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வழித்துணையை பாட்டுக்கு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா ஃபாரின் சுத்திட்டு இருந்திருப்பாங்க.
அதுவுமே இவங்க ஏதாச்சும் ஸ்பான்சர் ப்ரொடியூசர் சைட்ல புடிச்சே பண்ணியிருப்பாங்க.
ம், ம். இல்ல, இல்ல, அதான் சொல்றேன். அதாவது அந்த படத்துல இருக்கிற பிக்கஸ்ட் இதுவே அந்த ஒண்ணு தான்.
இல்ல அப்போல்லாம் அதான்.
அதை தாண்டி எதுவுமே பெருசா இருக்காது எனக்கு தெரிஞ்சு.
அடுத்து இந்த படத்தையும் நம்ம டியூடையும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா, இதுல நீங்க அதிகபட்ச செலவுன்னு என்னத்த நீங்க சொல்லுவீங்க?
ம், ம். ம்.
எல்லாமே வந்து ஒரு இதுக்குள்ளதான் இருக்கு.
ம், ம். ஆமா.
ஆனா மேபி இப்ப pradeep ranganathanோட சம்பளம் வேணா பெருசா இருந்திருக்கலாம் இந்த படத்துல.
ம். ஆனா அவருமே நிறைய தடவ சொல்லியிருக்காங்க. ஏன்னா, சில ஜேர்னலிஸ்ட் நான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா, pradeep ranganathan வந்து இன்னும் சம்பளத்தை பெருசா உயர்த்தல அப்படின்றது. அதாவது பேக் டு பேக் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அந்த சம்பளத்தை யூஸ்வலாவே எல்லா நடிகர்களும் உயர்த்துவாங்க. pradeep ranganathan பெரிய லெவல்ல இந்த மாதிரியான ஹிட் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு போயிருவாங்க ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி pradeep ranganathan அதை செய்யல. அவர் இன்னுமே அந்த ஒரு பேசிக் சேலரியில தான் அவர் வாங்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அந்த கிராஃப்ட் மீது அந்த பணத்தை நீங்க போடுங்க, கிராஃப்ட் மேல அந்த பணத்தை நீங்க போட்டீங்கன்னா படம் நல்லா வரும் அப்படின்ற ஒரு இடத்துல பிரதீப் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான சில இது
மேபி அமீர் கான் மாதிரி யோசிக்கிறாரோ என்னமோ தெரியல.
ப்ராஃபிட் ஷேரிங் இல்லையா?
இல்ல அதுவும் நல்ல விஷயம் தானே.
ஆமா, ரொம்ப நல்ல விஷயம் தான்.
நீங்க லாபம் ஈட்டினா எனக்கு அதுல ஷேர் கொடு, லாபம் வரலையா அதுலயும் நான் வந்து பங்கெடுத்துக்கிறேன்ற சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
அது நீங்க ஏன்னா இன்னைக்கு எல்லா படமுமே ஹிட் ஆயிடாது. நீங்க என்னதான் நல்ல கதையா இருந்தாலும் எதா இருந்தாலும் உங்களுக்கு தியேட்டர்கள் ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் உடனே எல்லாம் கிடைச்சிடாது.
ம். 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 ஆமா.
இன்னைக்கு வந்துட்டு மினிமம் கேரண்டி அப்படிங்கிறதுலே ஒரு 100 கோடி வந்து செட் பண்ணி வச்சுட்டாரு ஒரு 3 படத்துல.
ஆமா.
ஏன்னா நீங்க இப்ப சிவகார்த்திகேயன் சார் எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா அது ஒரு இது வந்துட்டே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு டிராப் வரும், அடுத்து பார்த்தா ஒரு 350 கோடி கொடுத்தாரு, அடுத்து பார்த்தா இப்போ ஒரு டிராப்பு.
ம். ஆமா. ம், ம்.
இன்னும் மதராசி வந்து 100 தொட்டுச்சுன்னு கூட ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எங்கேயுமே இல்லை.
ம், ம். வரல.
இது எல்லாருக்குமே இருக்கும். பட் ஆனா இவர் வந்து அந்த ஒரு 3 படத்துல இதை பண்ணி கொடுத்துருக்காரு. பிளஸ் அடுத்து எல்லைக்கேல இதை அவர் பண்ண வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டும் இருக்காரு.
ம். பாப்போம்.
அது ரொம்ப பெரிய ஒரு அவருக்கு ஒரு அவருடைய கேரியர்ல வந்துட்டு அது ரொம்ப பெரிய ப்ரெஷர் மேக் பண்ணும் தான் தோணுது.
ம். இருக்கும். இல்ல, எல்ஐகேக்கு அப்புறம் அவர் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாருன்னு சொன்னாங்க. அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை அவர் டைரக்ட் பண்ண வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஆமா.
பிரேக் எடுக்கிறாரு அப்படின்னு.
அண்ட் நான் இப்போ இந்த கொஸ்டினுக்கு தான் நான் வரேன். நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரா pradeep ranganathan அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்கு வந்தது எப்போனா, keerthiswaran வந்து படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு சொல்லியிருந்தாரு. இப்போ ரஜினி அவர்களை மனசுல வச்சு தான் அந்த படத்தை எடுத்திருந்தேன் அப்படின்ட்டு. ஸோ நம்ம யூஸ்வலாக என்னன்னா, ரஜினி படங்கள் அப்படின்னு பார்த்தாலே ஒரு என்ன இருக்கோ இல்லையோப்பா ஸ்டைலா இருக்கும், பார்க்கறதுக்கு செம்மையா இருப்பாரு, ஆள் பிடிச்சிட்டு அவர் பண்றதே நம்ம ரசிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு மாதிரி. அந்த நான் வந்து இது யாராவது திட்டினாலும் பரவாயில்ல, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு டூட்ல கிடைச்சது. அவர் வந்து இப்போ டூட் மீது எனக்கு நான் ரிவ்யூலேயுமே நிறைய சொல்லியிருப்பேன், எனக்கு அதில் நிறைய விமர்சனங்கள் இருக்குதுன்ட்டு.
ஓகே.
ஆனா நான் ரசிச்ச ஒரு எலமெண்ட் அப்படின்னா அது வந்து பிரதீப்போட ஸ்டைல். அவர் பண்ற எல்லாமே ஸ்டைலா இருக்குது அந்த படத்துல. பைக்ல ஏறி உட்கார்றதுல இருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ரசிச்சது என்னன்னா, இன்னும் 2-3 டைம் அது மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்தது என்னன்னா, பிஸ்கட் பாக்கெட்டு. ஒரு 2 நாய் இருக்கும், பிஸ்கட் பாக்கெட் எடுக்கணும். 2 பிஸ்கட் பாக்கெட் ஒண்ணா எடுத்து இப்படி பல்லால கடிச்சு அப்படியே ஓப்பன் பண்ணி இப்படியே கொட்டுவாரு. அந்த ஒரு சின்ன மூமெண்ட் அவ்வளவுதான். 2 பிஸ்கட் பாக்கெட் ஒன்னா ஓப்பன் பண்றேன் பாரு, சாதாரண விஷயம். அதை ரசிச்சுட்டே இருந்தது.
கொடை ஓப்பன் பண்ணுவாரு, கொடை விரிப்பாரு, பிடிச்சி இப்படி பிடிச்சி இப்படி தூக்கி போட்டு இப்படி பிடிப்பாரு.
ஆ.
அதான் இருக்கட்டும், கிரிக்கெட் பேட்டை ரோல் பண்றது, சாக்லேட் ஓப்பன் பண்றது, சிகரெட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டைல் அப்படி அதுல இருந்துகிட்டே இருக்குது. பிரதீப் வந்து ஒரு இதுல சொல்லியிருந்தார், டிராகன் படம் இருக்குல்ல, டிராகன் படத்துல அந்த சிகரெட் ஸ்மோக் பண்ணி இப்படி சொல்லி விடுறது இருக்குல்ல, அதை ரஜினி வந்து அவருக்கு பண்ணி காட்டினாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அந்த டிராகன் படத்துல அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி ரஜினி வந்து பிரதீப்ட சொன்னதா பிரதீப் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ பாத்தீங்களா, இப்போ நம்ம பிரதீப் எல்லாம், இப்போ நம்ம ரஜினியை பார்த்தோன்னா அவர் தான் ஸ்டைல் ஐகான் நம்ம எல்லாத்துக்குமே.
ம்.
அவர் தான் ஸ்டைல்னாலே ரஜினி தான்ப்பா, அவர் தாண்டி பண்ண முடியாது அப்படின்னும் போது அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயத்த பிரதீப் இந்த இடத்துல பண்ணிருக்காருன்னு தோணுது. அந்த சிகரெட் இது வந்து ரஜினியே பண்ணிட்டாரு அப்படின்றத அவரே சொன்னார்.
இல்ல, நீங்க சொன்ன விஷயத்துல நெறைய இது வந்து ரஜினி சார் பண்ணியிருப்பாரு.
ம் ம் ம்
பட் ஆனா அத நீங்க வந்து அவரு 100ன்னு வச்சுப்போம்.
ம் ம்
அவருடைய இது வந்து 100. ஏன்னா நம்ம வந்து இந்த மாரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதே அவருடைய இதுல தான்.
ஆமா ஆமா
திடீர்னு பார்த்தா இவ்ளோ பெரிய பேனா வரும். திடீர்னு பார்த்தா இங்க ரைட்ல இருந்து லெஃப்ட்டுக்கு போகும்.
ஆமா.
அப்படியே ஒவ்வொன்னா மாறிக்கிட்டே இருக்கும்.
பபுள் கம் சாப்பிடுறதுல இருந்து எல்லாமே ஸ்டைல் தாங்க.
அதான் அது அவருக்குன்னே ஒண்ணு வச்சாகணும். ஒரு மொமெண்ட்ங்கிற லெவலுக்குமே அவரு அந்த கட்டாயத்துக்கு தள்ளவும் பட்டுட்டாரு.
ம். ஆமா
ஒரு பீரியட்ல வரும்போது நம்ம இதுல வந்து சிம்பு வந்து அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டே இருப்பாரு.
ஆமா.
திடீர்னு அவரு இப்படிம்பாரு, இப்படிம்பாரு. அவரு ஒரு மாதிரி, அவரு ஒரு வே ஆஃப் ஸ்டைல்ல இருக்கும்.
விஜய் பண்ணுவாரு காலர்லாம் எடுக்கிறது.
அதான் இது எல்லாமே இந்த மொமெண்ட்ஸ் எல்லாருமே ஒண்ணு வச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு ரஜினி.
ம் ம்
இது ரொம்ப நாளா இது இல்லாம இருந்துச்சு. பட் ஆனா இப்போ திரும்பி பிரதீப் மூலமா உள்ள வந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ம். நம்மலாம் இதை பார்த்தோன்னா சினிமா, நம்மலாம் இதை சினிமால ரொம்ப ரசிச்ச ஒரு விஷயம் இப்ப ரீசெண்டா இல்லாமலே இருந்தது. திருப்பி நான் கொண்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஈவன் வந்து ஏதோ ஒரு தெலுங்கு ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கூட டியூட்ல ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பார்க்க அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு college first year second year அந்த மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
அந்த பொண்ணு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஒரு மாதிரி க்ரஷ் மெட்டீரியலா வந்துட்டு பிரதீப்பை வந்துட்டு சொல்ல, நீங்க எப்படி இவ்வளோ கியூட்டா இருக்கீங்க, உங்க ஹேரை வந்து அவர் பிரதீப்பே யோசிக்கிறாப்புல, என்னது நமக்கு இப்படி ஒரு காம்ப்ளிமெண்டா, ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில இப்படி ஒண்ணு கேட்கறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதான் நிறைய பேர் அவரை அட்மையர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அடோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 <laughs> ம் ம்
நம்ம எப்படி வந்து நம்ம பீரியட்ல ரஜினி, விஜய், அஜித், சிம்பு இவங்களெல்லாம் வந்து ரொம்ப அட்மையர் பண்ண ஆரம்பிச்சோமோ, இப்ப இந்த எரால பிறக்கிற குழந்தைகள், அதாவது வளர்ந்து வர குழந்தைகள் எல்லாருமே அட்மையர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம். இப்போ அந்த இது நான் ஒரு அட்வான்டேஜும் பார்க்குறேன். இப்போ ரஜினியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், தனுஷ் இருக்கட்டும், இவங்க எல்லாமே என்னன்னா அவங்களோட ஏர்லி டேஸ்ல வந்து நிறையா ஒரு ஸ்டீரியோடைப்பை பிரேக் பண்ணாங்க. இப்போ ஹீரோனா இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணாங்க. இப்போ ரஜினி வந்து இந்த டார்க் ஸ்கின் உள்ள ஆள் ஹீரோவா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதை பிரேக் பண்ணவர் வந்து ரஜினி அந்த இடத்துல வராரு. விஜய் வரும்போது அவரும் நிறைய விமர்சனத்தை, உடல் ரீதியாக நிறைய விமர்சனம் பார்த்தாரு. தனுஷ் அதே மாதிரி. பிரதீப்பும் அந்த ஒரு விமர்சனத்தை பார்த்தாரு. இன்னும் சொல்ல போனா டூட்லயே ஒரு பிரஸ் மீட்ல உட்காந்து கேட்டாங்களே, நீங்க ஹீரோ மெட்டீரியல் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது சரத்குமார் வந்து பேசி
ஆமா. இல்ல அது அவங்க வேற ஒரு மாதிரி விவரமா சொல்லுவாங்க. இது வந்து நான் நெகட்டிவா சொல்லல, அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நெகட்டிவா சொல்லும் போது அங்க சரத்குமார் சார் சூப்பரா அதை இது பண்ணாரு.
ஆமா ம். ம். எஸ். ம். பண்ணியிருந்தாரு. சோ இந்த விமர்சனம் வந்து அவருக்கு லவ் டுடேல இருந்து இருக்கு. என்ன ஏய் நீ எல்லாம் என்னையா ஹீரோவா இருக்கு, இதெல்லாம் ஹீரோ ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனம் நிறைய பேர் மேல, நிறைய இப்போ நிறைய பேர் அந்த அவங்க அந்த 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 ரிப்போர்ட்டரை வந்து குறை சொல்றாங்க. ஆனா அந்த விமர்சனம் வந்து அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க. இந்த விமர்சனம் நிறைய பேர்கிட்ட இப்பவுமே இருக்குதுன்னு நான் சொல்றேன். அந்த விமர்சனத்தை தாண்டி ஒருத்தங்க நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு பொண்ணு எந்திரிச்சு ஒரு கிரஷ் மெட்டீரியலா ஒரு என்னது நேஷனல் கிரஷ் ரேஞ்சுக்கு பேசுறாங்கல்ல, அந்த ஒரு இடத்துக்கு இந்த இதை பிரேக் பண்ணிட்டு வராருல்ல, அதுவே ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு ஆட்ரிபியூட்னே நான் சொல்றேன்.
இல்ல அதான் அவரு நிறைய மேடைகள்ல பேசும்போதுமே இதெல்லாம் ரொம்ப நமக்கு அந்த படம்லாம் பார்க்கும்போது சின்ன வயசுல தோணும்ல, நம்மளும் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஏறணும், அப்போ போய் இப்படிலாம் மைக் பிடிச்சி வணக்கம் துபாய் வணக்கம் இந்த மாதிரிலாம் சொல்லணும்லாம் தோணும்ல.
ம். ம். <laughs> ம்.
அந்த மாதிரிதான் அவரும் அந்த ஆசைகள்லாம் இருக்கும் போல. வருவாரு அழகா மேடை ஏறும்போது ஒரு கரெக்டா ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் சொல்றது.
ம்.
இது நான் இதுல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த கோமாளி முடிச்சு வரும்போதும் வந்துட்டு ஒரு பையன் வந்து ஷர்ட் ரொம்ப ஏதோ மொக்கையாகணும், எனக்கு இதான் போட தெரியுன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரு மாதிரி இதா சொல்லுவாரு.
ம். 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 ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தா டே வரது கஷ்டம், வரதுதான் கஷ்டம், வந்துட்டா ஈஸி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ஈஸி.
இந்த மாதிரி வந்து அவரு எல்லாருமே பக்கத்து வீட்டு பையன், அதாவது பக்கத்து வீட்டு பொண்ணு,
நம்மள ஒருத்தன் பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படின்ற மாதிரி இதாயிருச்சு.
அதான் இது பொதுவா பொண்ணுங்க இதுலதான் வந்து வரும், ஹீரோயின்ஸ்ல தான்.
கேர்ள் நெக்ஸ்ட் டோர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா, இது வந்து பசங்கள்ல இப்போ ஒருத்தர் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி இருப்பாங்க.
ம். ம்.
பட் இது இன்னும் வந்து நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான்.
ம்.
ஒரு ஒரு அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இதெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லாம ஆள் பார்க்க ஒரு மாதிரி அம்மாஞ்சி மாதிரி தான் இருப்பான். பட் ஆனா எல்லா செட்டையும் அவன் தான் பண்ணுவான், அதுதான் நிஜம்.
ம்.
பட் ஆனா அது வந்து இந்த தமிழ் சினிமா ரொம்ப நாளா ஒரு கட்டு மஸ்தா அப்படி இப்படின்லாம் காட்டிட்டு இருந்தாங்க.
<laughs> ம்.
பட் அதெல்லாம் பிரேக் பண்ணி ஒரு மாதிரி வந்துட்டு இருக்காரு.
நீங்க ஸ்டேஜ் ஸ்பீச்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் ஞாபகம் வருது. லவ் டுடே மூவி ரிலீஸ்க்கு அப்புறம் நினைக்கிறேன். அப்புறம் என்னன்னா, ஒரு இது ஸ்டேஜ்ல போய் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு அந்த ஆங்கர் வந்து கேட்பாங்க, ஏதோ ஒரு காலேஜ் இதுல. அப்போ அந்த ஆங்கர் வந்து கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்படி இருக்கேன் அப்படின்போது அங்க தூரத்துல இருந்து ஒரு பையன் வந்து கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் வரும்.
அதுதான்.
அப்ப அவர் சொல்லுவாங்க, இந்த இது எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, இந்த இதை நான் நிறைய டைம் கேட்டேன், எது தெரியுமா புதுசு, நான் அங்க வந்து நிக்கிறேன் தெரியுமா, இதுதான் புதுசு அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் சரியான மொமெண்ட். அவர் அந்த இடத்துல இறங்கி அடிக்கிறாருல, நான் இத்தனை அவமானத்தை நான் சந்திச்சிட்டேன், நீ என்னதான் பண்ணாலும் நான் அதை பண்ண முடியாது, நான் முன்னே நான் நடந்து போயிட்டே இருப்பேன், நான் இவ்வளவு தூரம் இவ்வளவு உயரத்துல வந்து நிக்கிறேன் நான் அப்படின்ற இடத்துல காட்டுறாருல. எனக்கு தெரிஞ்சு there is no stopping him அப்படின்னு மாதிரி தான் தோணுது. இதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னும் நிறைய வெற்றி வரதான் போகுதுன்னு தோணுது.
எனக்கு அதே போல pradeep ranganathan வந்து அவருடைய அந்த ஃபில்மோகிராஃபி அந்த இதை பத்தி அந்த மற்ற இன்டர்வியூஸ்லாம் சொல்லும் போது பேக் டு ஃபியூச்சரு இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து அவருடைய படங்கள் சாய்ஸே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான கமர்ஷியல் படங்களா இருக்கும்.
ம். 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 ம்.
எல்லாமே ஒரு மாதிரி எப்படி சொல்றது டேபு டாபிக் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா வந்துட்டு அதை வச்சு ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்களா, அதுதான் வந்து நான் இப்போ கீர்த்தீஸ்வரனோட ஸ்டோரியா வந்து இது dude இருந்தாலும் இப்போ எப்படி சொல்றதுன்னா,
ம். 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 மனிதர்கள் பண்ற ஒவ்வொரு தப்பு எல்லாத்தையுமே இந்த தப்பு தான் இருக்குது, நடக்கதான் செய்யுது அப்படின்றத ஓப்பனா எடுத்து நடிக்கிறாரு.
இல்ல இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இது ப்ரோக்ரஸிவா ரெக்ரெசிவா அப்படிங்கிற டிஸ்கஷனுக்குள்ள நான் வரல.
ம். ம்.
இது வந்துட்டு pradeep ranganathanங்கிற ஒரு அந்த ஒரு மூளை, அந்த மூளையை வந்து நம்ம எப்படி வந்து இதை கொண்டு வந்து இந்த இடத்துல வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கும் பட்சத்துல பிரதீப் வந்துட்டு ஒரு செமையா இது பண்ணிட்டாரு.
ம். ம்.
இப்போ 3 பண்ணிட்டாரு.
ம். ம்.
இனிமேல் தான் அவர் இன்னும் அதிக அதிக ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண போவாரு அப்படின்னு தோணுது.
ம்.
ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயன் சாருக்கு வந்து ஒரு இது வந்துச்சுல, 350 கோடி வந்ததுக்கு அப்புறம் அமரன் வந்துட்டு நீங்க அடுத்த படத்திலே பெருசா கொடுத்து ஆக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள இங்க நிப்பாட்டிடுறாங்கல்ல, அதுதான்.
ஆமா. ம். ம். எனக்கு அந்த ப்ரெஷரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவார்னு தான் எனக்கும் தோணுது. ஸோ பார்ப்போம். இதுதான் எங்களோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு டிஸ்கஷனில் மீட் பண்ணுவோம். பை.